குடி, தம் இதெல்லாம் அரசியலுக்கா? தளபதி விஜய் அரசியல் பர்னிச்சரை சுக்கு நூறாக உடைத்த பெண். நடிகர் vijaiy சினிமா துறையில் ஒரு பிரபலமான நடிகராக இருந்து பல வெற்றி படங்களை கொடுத்து அதன் மூலம் அதிகளவில் ரசிகர்களை பெற்றுள்ளவர். இதனைத் தொடர்ந்து கடந்த பிப்ரவரி மாதம் அரசியலுக்கு வரப்போவதாக அறிவித்த vijaiy தனது அரசியல் கட்சிக்கு தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரையும் வைத்து அதற்காக உறுப்பினர்களையும் சேர்த்து வருகிறார். சமீபத்தில் இந்த வருடத்தில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளை விரைவில் சந்திக்கப் போவதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் இணையதள பக்கத்தில் கட்சியின் தலைவர் vijaiy பதிவிட்டிருந்தார். அந்த பதிவில் பாராட்டு விழாவானது இரண்டு கட்டமாக நடத்தப்படும் என்றும் முதல் கட்டமாக வருகின்ற ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி குறிப்பிட்ட மாவட்டங்களை சேர்ந்த மாணவர்களுக்கு தொகுதி வாரியாக பிரித்து சென்னை திருவான்மியூரில் உள்ள ஸ்ரீ ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் நடக்க உள்ளதாகவும், இரண்டாவது கட்டமாக மீதமுள்ள மாவட்டங்களில் உள்ள மாணவர்களுக்கு தொகுதி வாரியாக பிரித்து ஜூலை ஏழாம் தேதி நடக்க உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுகுறித்த செய்தி சமீபத்தில் வெளியாகி மாணவ மாணவிகள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று வந்தது. ஆனால் இந்த சமயத்தில் vijaiy எதற்காக அரசியலுக்கு வந்தார், அவருடைய நோக்கம் என்ன, இதுதான் அவருடைய நோக்கம் என்று அரசியல் விமர்சனம் ஒருவர் இருக்கக்கூடிய வீடியோ ஒன்று இணையத்தில் தற்பொழுது வைரலாகி வருகின்றது. அந்த வீடியோவில் அவர் கூறியிருப்பது என்னவென்றால், vijaiy இதுவரை அரசியல் சார்ந்து எதுவும் பெரிய அளவில் செய்ததே கிடையாது. ஊழலை ஒழிக்கின்றேன் என்று கூறுகிறார். ஆனால் அவருடைய திரைப்படங்கள் எல்லாம் பிளாக்கில் ஓடும் பொழுது அவர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்ற கேள்வியை எழுப்பியுள்ளார். மேலும் ஏழை எளியவர்களுக்கானவர் என்று கூறிவிட்டு வருகிறீர்கள். ஆனால் உங்களின் திரைப்படம் ஒரு ஏழையின் ஒரு நாள் அல்லது ஒரு வாரத்தின் சம்பளம் கொடுத்து பார்க்க வேண்டிய நிலைமையில்தான் ரசிகர்களை நிறுத்துகிறீர்கள். அதே போல ரசிகர்கள் கஷ்டப்படும் நேரத்தில் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் என்று கூறுவது போன்று vijaiy ஒருபோதும் இருந்ததே கிடையாது. எனவே vijaiy நான் அரசியல் அற்றவன் என்று கூறும் தகுதியை இழந்துள்ளார். மேலும் சமூகத்தில் ஜாதி வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கும் சமயத்தில் கூட அதை எதிர்த்து குரல் கொடுத்தது கிடையாது. நீட் தேர்வுக்கு மட்டும் குரல் கொடுத்தவர். ஆனால் அதுவும் எந்த பயனும் இல்லாமல் போய்விட்டது. அரசியலுக்கு வரப்போகிறேன் என்று ஏற்கனவே முடிவெடுத்து விட்டார். ஆனால் அதற்காக அவர் செய்தது எதுவுமே கிடையாது. இதுவரை அவருடைய கொள்கை என்னவென்று அவர் கூறியதே கிடையாது. முழுவதுமாக முடித்துவிட்டு கொள்கையை சொல்வது சரியானது கிடையாது என்றும் அது உண்மையாக இருக்கப் போவது கிடையாது என்றும் கூறியுள்ளார். இத்தனை நாட்களாக சினிமா வாழ்க்கையில் ஆபத்தை பார்த்துவிட்டு தற்போது அரசியல் வாழ்க்கையில் லாபத்தை பார்க்க வேண்டும் என்று சரியாக பிளான் செய்து வந்திருப்பதால் பயத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அவரின் திரைப்படங்களில் கூட கமர்ஷியல் சிஸ்டமாகத்தான் இருந்துள்ளதே தவிர தமிழர்களின் வரலாறு, தமிழர்களின் அறம் சார்ந்த விஷயம் குறித்து இதுவரை நடித்தது கிடையாது. குடிக்கிறது, புகைப்பிடிப்பது போன்ற திரைப்படங்களில் மட்டுமே நடித்துள்ளார் என்று அந்த வீடியோவில் அரசியல் விமர்சகர் ஒருவர் கூறியுள்ளார். இந்த வீடியோ தற்போது அரசியல் ரீதியாக விமர்சனங்களை பெற்று வருகின்றது.
ஏன்னா இது வரைக்குமே வந்து vijaiy பார்த்தீங்க அப்படின்னா அவர் அரசியல் சார்ந்து பெருசா எதுவும் பண்ணது கிடையாது.
ஆஹ் ஊழல் ஒழிக்கிறேன் அப்படிங்கறத சொல்றாரு. அப்போ ஆனா அவருடைய திரைப்படங்கள்லாம் பிளாக்ல ஓடிட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்ணாருன்ற கேள்வி நமக்கு இருக்கு. ஆஹ் அதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் நீங்க ஏழை ஏழை மக்கள், ஏழை எளியவர்களுக்கானவர் அப்படின்னு சொல்லிட்டு வரீங்க. ஆனா உங்களுடைய திரைப்படம் வந்து அவனுடைய ஒரு வாரமோ இல்ல ஒரு மாத சம்பளம் கூட கொடுத்துட்டு வரக்கூடிய ஒரு இடத்துல நீங்க நிறுத்துறீங்க உங்க ரசிகர்களை. அதே மாதிரி அந்த ரசிகர்கள் வந்து அவங்க மெனக்கெடுறதெல்லாம் பார்க்கும்போது நீங்க உங்க வேலையை பாருங்கன்னு சொல்ற அளவுக்கு வந்து vijaiy இருந்தது. அந்த இடத்துல வந்து நான் ஊழலற்றவன் இல்ல வந்து ஆஹ் அப்படின்னு சொல்ற தகுதியை வந்து அவர் இழக்கிறாரு. இவர் எதுக்கு இப்ப குரல் கொடுக்கிறாரு? இன்னைக்கு எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்கு. சாதிய படுகொலைகள், வன்முறைகள் நடக்குது, அதுக்கு அவர் குரல் கொடுத்தது கிடையாது. நீட்டுக்கு மட்டும்தான் போனாரு, அதனால என்ன பலன்? கான்ஸ்டன்ட் நீ வந்து அரசியலுக்கு வரணும்ன்றது எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடியே நீங்க தீ முடிவெடுத்துட்ட பிறகு இன்னுமே வந்து செயல்பாட்டுல நம்ம எதையுமே பார்க்கலையே.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.